கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக மார்க்கெட்டில் இந்த மாதிரி நாட்டு தக்காளி கிடைக்கிறது கஷ்டம். அவங்க மேக்ஸிமம் ஆப்பிள் தக்காளி தான் வாங்கி வச்சுருப்பாங்க. நாட்டு தக்காளியோட இது சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. நான் எங்கே பார்த்தாலும் இதை விடுறதில்ல. இது ரொம்ப நாள் இருக்காது. அதனால தான் எந்த வியாபாரியுமே வாங்கி வைக்கிறதில்ல. ஆப்பிள் தக்காளி தான் வாங்கி வைக்கிறாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டோம்னா இது ரொம்ப நாள் இருக்கணும், கெட்டு போகக்கூடாது, அழுகி போகக்கூடாதுன்னா தக்காளி இப்படி தலைகீழாக வச்சு பாருங்கள், ரொம்ப நாள் இருக்கும். காம்பு பகுதி அடியில் இருக்கணும். செகண்ட் டிப்ஸ் என்னென்னா, இதே மாதிரி செல்லோ டேப் எடுத்து அந்த நெட்டு பகுதியில் இந்த மாதிரி ஒட்டி விடுங்க. மாத கணக்கில் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒட்டி தலைகீழாக வைங்க, ரொம்ப நாள் இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரிப்பட்ட சுவாரஸ்யமான வீடியோஸ் பார்க்குறது Kanyakumari thendrale subscribe பண்ணுங்கள். எனக்கு ட்ரைபேட் கிடையாதுங்க, எல்லாமே சிங்கிள் ஹேண்டில் பிடிக்க வேண்டியது இருக்குது. அதான் கொஞ்சம் கட் பண்ணதுக்கு திணறிட்டேன். Thank you.